வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். காவ்யா இரவு சாப்பாடு தயார் செய்துவிட்டு மாதவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். அனைவரும் சாப்பிடுவதற்காக மேஜையின் அருகில் வந்தனர். அத்தை, அவர் வந்துடட்டுமே, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்றாள் காவ்யா. என்னன்னு தெரியல, இவ்வளோ லேட் ஆகுது என்றாள். இல்லம்மா காவ்யா, அவன் சாயங்காலமே வீட்டுக்கு வந்துட்டாமா. உன்னை எங்கன்னு கேட்டான். நான் தான் நீ கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவனும் வெளியில போனான். எங்க போறான்னு சொல்லலாமா, நானும் கேட்டுக்கல. போனவனை இன்னும் காணோம், என்ன ஆச்சுன்னு தெரியலையே என்றாள் சாந்தா. சரி, நீங்க எல்லாம் சாப்பிடுங்க அத்தை, நான் பரிமாறுறேன். அவர் வந்ததுக்கப்புறம் நான் அவர் கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அனைவருக்கும் சாப்பாடு பரிமாறிவிட்டு மாதவனுக்காக காத்து கொண்டிருந்தாள் காவ்யா. அவன் வருவதற்கு லேட் ஆகிக்கொண்டே இருந்தது. மழையும் பெய்து கொண்டிருந்தது. காவ்யா வாசலில் போய் காத்திருந்தாள். சுந்தரம், என்னம்மா என் பையனுக்காக காத்துக்கிட்டு இருக்கியா? இவ்வளவு நாள் பக்கத்துல இருந்தாலும் பேச மாட்ட, இப்போ ஆளை காணுனதும் தேட ஆரம்பிச்சிட்ட. நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதுமா. இனியாவது நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் என்றார் சுந்தரம். உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் மாமா. ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் குழப்பமா இருக்குது, கேட்டா நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே என்றாள் காவ்யா. என்னம்மா தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு, கேளு, நான் உன் அப்பா மாதிரி தான் என்றார் சுந்தரம். ஒன்றும் இல்லை மாமா, உங்க பையனோட சிந்தனைக்கும் எண்ணத்துக்கும் நான் கொஞ்சம் கூட பொருத்தமானவள் இல்லைன்னு தெரிஞ்சும் இவ்வளோ முயற்சி எடுத்து ஏன் அவருக்கு என்னை நீங்க கட்டி வச்சீங்க மாமா என்றாள் காவ்யா. சுந்தரம் சிரித்தார். எங்களுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் குழந்தை இல்லைம்மா காவ்யா, அதனால நாங்கள் நிறைய அவமானங்களை சந்திச்சோம். அதுக்கப்புறம் தான் மாதவன் பிறந்தான். அவன் பிறந்ததுக்கப்புறம் அவன் எதை பார்த்து ஆசைப்பட்டாலும் உடனே நான் அதை வாங்கி கொடுத்துடுவேன். அது நல்ல பழக்கமா இல்லையான்னு எனக்கு தெரியல. அவனுக்கு அம்மா மேலே தான் அதிக ஈடுபாடு. என்கிட்டேலாம் அவ்வளோவா பேச மாட்டான். நான் வீட்டிலேயே இருக்கிறதும் இல்லை. அவன் அம்மா கிட்ட தான் எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணுவான். இன்னும் சொல்லப்போனால் அவன் அம்மா பிள்ளை தான். ஆனால் உன் விஷயத்த மட்டும் அவன் அம்மா கிட்ட சொல்லலை, என்கிட்ட தான் வந்து சொன்னான். அவனுக்கு பிடிக்கலைன்னா அவன் உடனே அதை வேண்டான்னு சொல்லிடுவான். ஆனால் உன் விஷயத்துல மட்டும் அவன் யோசிச்சான், சொல்லுவோமா வேண்டாமான்னு. அதை என்கிட்ட வந்து ஷேர் பண்ணும்போது நான் தான் உன்கிட்ட நேராக பேசி முடிவு பண்ணிக்கலான்னு சொல்லி அவனை அன்னைக்கு உன்னை பார்த்து பேசுறதுக்காக கூட்டிட்டு வந்தேன். அவன் பேசி முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டாமா, உன்னை அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. நீ பேசினதுக்கப்புறம் உன் கண்ணில் உண்மை இல்லை, அதை நான் உணர்ந்தேன். என்னால் ரொம்ப எளிமையாக அதை கண்டுபிடிக்க முடியும். அதன் பிறகுதான் நான் போய் உங்கள் அப்பாவை பார்த்தேன். அவர் தான் நடந்த எல்லா விவரங்களையும் சொல்லி என் காலிலேயே விழுந்துட்டார். என் பொண்ணு எந்த தப்பும் செய்யலைன்னு. நானும் ஒரு பொண்ணுக்கு அப்பா தானே, ஊரை கூட்டி நிச்சயம் பண்ணதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்றது தப்பாச்சேம்மா. அப்புறம்தான் அந்த பையன் அசோக்கு, அவனையும் போய் பார்த்தேன். அவனும் ரொம்ப நல்ல பையனாக தான் இருந்தான். பிறகுதான் நான் முடிவு பண்ணேன், எல்லாரும் கடந்து போகிற ஒரு விஷயந்தான் காதல். இது ஒன்றும் பெரிய கொலை குத்தம் கிடையாது. நீ காலப்போக்கில் மாறிடுவேன்னு நினச்சேன். ஆனால் உங்களுக்குள்ளே இவ்வளவு பெரிய பிரிவு இருக்குன்னு எனக்கு தெரியலை.
அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் நான் அசோக்கை சந்திச்சு உங்ககிட்ட பேச சொன்னேன். இப்போதான் எல்லாம் சரியாயிடுச்சேம்மா. நீயும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான் காவ்யா. இதெல்லாம் போட்டு மனசுல வருத்திக்காத. நீயும் மாதவனும் இனிமேல் எப்பவும் சந்தோஷமா இருக்கணுமா, அதுதான் என் ஆசை என்று சொல்லி முடித்தார் சுந்தரம். கண்டிப்பா மாமா, உங்க ஆசீர்வாதத்துல நாங்க ரெண்டு பேரும் இனி எப்பவும் சந்தோஷமா இருப்போம். யாருக்காகவும் நான் அவரை விட்டு கொடுக்க மாட்டேன். ரொம்ப நன்றி மாமா என்றாள் காவ்யா. மழை விடாமல் பெய்து கொண்டிருந்தது. மழையில் நனைந்து கொண்டுதான் மாதவன் வீட்டிற்கு வந்தான். என்ன காவ்யா இங்க நின்னுகிட்டு இருக்க என்றான் மாதவன். உங்களை இன்னும் காணுமேனு தாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்றாள் காவ்யா. சரி காவ்யா, நான் ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே அம்மா கிட்ட உன்னை காணும்னு கேட்டேன், நீ எங்க போன என்றான் மாதவன். அத்தை சொல்லியிருப்பாங்களே, நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேங்க என்றாள் காவ்யா. ஆமா ஆமா சொன்னாங்க காவ்யா. அப்புறம் நீ கோவில்ல யார் கூடவோ பேசிட்டு இருந்தியாமே, அது யார் கூட என்று கேட்டான் மாதவன். காவ்யாவிற்கு கொட்டும் மழையில் உடம்பெல்லாம் வேர்க்க ஆரம்பித்தது. வந்து வந்துங்க என்று தடுமாறினாள் காவ்யா. டேய் மாதவா, நானும் தாண்டா கோவிலுக்கு போயிருந்தேன். அது எனக்கு தெரிஞ்ச பையன்தான், காவ்யாவிற்கு அறிமுகப்படுத்தி வச்சேன். அவன்கிட்ட பேசிட்டு இருந்தா, நானும் அங்கே தாண்டா இருந்தேன் என்றார் சுந்தரம். அப்பா, நான் உங்ககிட்ட கேட்கல, காவ்யா கிட்ட பேசிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. உங்க மேல நான் இன்னமும் கொஞ்சம் மரியாதை வச்சிருக்கேன்ப்பா என்றான் மாதவன். டேய் மாதவா, உனக்கு என்ன ஆச்சு? நீ இப்படியெல்லாம் பேச மாட்டியே, எதுக்கு இப்போ இந்த பொண்ணை நிக்க வச்சு கேள்வி கேட்கிற? அவ என்ன தப்பு பண்ணினா என்றார் சுந்தரம். அப்பா ப்ளீஸ், உங்களை பேச வேண்டான்னு சொன்னேன். காவ்யா நீ சொல்லு, யார் கூட பேசிட்டு இருந்த என்றான் மாதவன். அவனின் பேச்சும் தோரணையும் அவளுக்கு சரியாக தோணவில்லை. என்ன திடீர்னு இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க? அப்பா கிட்ட ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க என்றாள் காவ்யா. காவ்யா, உனக்கு நான் கேட்டது புரியலையா? நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு. கோவில்ல நீ ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருந்தியே, அவன் யாரு என்றான் மாதவன். என்னங்க ஏன் இப்படி கேக்குறீங்க? நீங்க கோபமா இருக்கீங்க. ஏன் இவ்வளவு கோபம்? நீங்க அமைதியா கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அவன் எங்க ஊர் பையன்தான், எனக்கு தெரிஞ்ச பையன். கோவில்ல பார்த்தேன், அதான் பேசினேன் என்றாள். காவ்யா, எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது காவ்யா, அது உனக்கு தெரியும் தானே? தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு பிடிக்காத விஷயத்தை எல்லாம் ரொம்ப தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்க போல என்றான் மாதவன். ஏங்க உங்க பேச்சு ஒரு மாதிரி இருக்கு, நான் உண்மையை தான் சொல்றேன். சரி, உங்களுக்கு யார் சொன்னது நான் பேசிட்டு இருந்தேன்னு? உங்களுக்கு எப்படி தெரியும் என்றாள். சரி, எனக்கு சுத்தி வளைச்செல்லாம் பேச விருப்பம் இல்லை காவ்யா. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு மூஞ்சிக்கு நேரா பேசுறவனா. அந்த பையன் யாரு? உன்னோட முன்னாள் காதலனா காவ்யா என்றான் மாதவன்.
காவ்யாவிற்கு உடம்பு நடுநடுங்கி போனது. ஐயோ கடவுளே, இவருக்கு எப்படி தெரியும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். சுந்தரத்திற்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது, இவனுக்கு எப்படி தெரியும் என்று. நான் வீட்டுக்கு வந்தேன் காவ்யா, உன்னை காணும்னு கேட்டேன், நீ கோயிலுக்கு போயிருக்கேன்னு அம்மா சொன்னாங்க. அதனால தான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நான் கோவிலுக்கு வந்தேன். அங்கே வந்து உங்ககிட்ட கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசலான்னு இருந்தேன். ஆனால் நீ மனசு விட்டு அவங்கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். காவ்யா, எனக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது என்றான் மாதவன். ஏன்பா நீங்க எனக்கு அப்பா தானே, என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்களா? பெத்த பிள்ளைக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காவ, நீங்க அவனையும் அவளையும் பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமா இருந்துச்சுப்பா நீங்க பண்ற காரியம் என்றான் மாதவன். டேய் மாதவா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத, ஒரு நிமிஷம் பொறுமையா நான் சொல்றதை கேளுடா என்றார் சுந்தரம். வேண்டாம்ப்பா வேண்டாம், இனி நீங்க எதுவும் சொல்லவும் வேண்டாம், அதை நான் கேட்கவும் வேண்டாம். அந்த கட்டத்தை எல்லாம் நம்ம கடந்துட்டோம்பா என்றான் அவன். காவ்யா, உன்னை நான் எவ்வளவு நம்பினேன், உன்கிட்ட எவ்வளவு பிரியமா இருந்தேன். ஒவ்வொரு டைமும் நீ என்கிட்ட இருந்து விலகி போனப்பெல்லாம் உனக்கு மன ரீதியா கொஞ்சம் டைம் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னப்பெல்லாம் நான் அதுக்கான இடத்தை உனக்கு கொடுத்தேன். நான் உன்னை அவ்வளவு நேசிச்சேன், உன் உணர்வுகளை நான் மதிச்சேன். ஆனா நீ என்னோட கொள்கையே மாத்திட்டல்ல, உண்மையை மறைச்சு இத்தனை நாளும் என் கூட வாழ்ந்துட்டு இருக்க. இப்பவும் நீ இதை மறைச்சு என் கூட சேரணும்னு திட்டம் போட்டிருக்க. அப்படின்னா காலத்துக்கும் நீ என்னை ஏமாத்திட்டே வாழ்ந்துட்டு இருப்பல்ல. இப்ப சொல்றேன் காவ்யா, இனிமே என் வாழ்க்கையில உனக்கு இடம் இல்லை, உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு வெளியில போ என்று கத்தினான் மாதவன். ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் உங்களை ஏமாத்தணும்னு ஒரு நாள் கூட நினைக்கவே இல்லை. என் மனசுல இருந்த குற்ற உணர்ச்சியினாலதான், உங்க எண்ணங்களுக்கு நான் மரியாதை கொடுத்ததுனாலதான் நான் ஒதுங்கி இருந்தேன். இன்னைக்கு அவன் தான் வந்து என்கிட்ட பேசினான், என்னை வர சொன்னான். அவன் மனசுல அப்படி ஒரு எண்ணம் இல்லைங்கிறத எனக்கு தெளிவுபடுத்த தான் வர சொன்னான். நான் நிஜமா எந்த தப்பும் பண்ணலைங்க, என்னை நம்புங்க பிளீஸ் என்று அவன் காலை கட்டுப்பிடித்து அழுதாள் காவ்யா. டேய் மாதவா, அவன் மேல எந்த தப்பும் இல்லடா, நான் தாண்டா அவளை வந்து பேச சொன்னேன், என்னை நம்புடா, அப்பா உனக்கு எந்த தப்பும் செய்ய மாட்டேன்டா என்றார் சுந்தரம். அப்பா, நீங்க என் அப்பாங்கிறதுக்காக நான் எதுவுமே பேசல, உங்க மரியாதைய நீங்களே காப்பாத்திக்கங்க என்றான். வயசுக்கு ஏத்த மாதிரியே நீங்க நடந்துக்கிட்டீங்க. இனி யாரையும் நான் நம்புறதா இல்ல. இருந்த ஒரு வாழ்க்கையிலேயே மண்ணள்ளி போட்டுட்டீங்க. இனிமே இவ கூட சேர்ந்து வாழ்றதாகவும் நான் இல்ல. என்னை பத்தி நல்லா தெரிஞ்சும் என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கா. காவியான்னு ஒருத்தி என் வாழ்க்கையிலே இல்லை. இந்த நிமிஷமே அவ என் வாழ்க்கையை விட்டு போகணும். இப்பவே அவளை வெளியில போக சொல்லுங்க. அவ போறாளா இல்ல நான் போகட்டுமா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க என்றான் மாதவன். காவியா கதறி கதறி அழுது கொண்டிருந்தாள். மறுபடியும் மறுபடியும் நான் எந்த தப்பும் செய்யலைங்க என்பதை மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தாள். வெளியில் சத்தம் கேட்டு சாந்தாவும் கீதாவும் ஓடி வந்தார்கள். டேய் மாதவா, ஏண்டா அப்படி கத்துற? என்னடா நடந்துச்சு? ஏண்டா வெளியில நின்னு கத்திக்கிட்டு இருக்க? அக்கம் பக்கத்துல எல்லாம் ஆள் இருக்குடா மாதவா என்றாள் சாந்தா.
என் வாழ்க்கையே இங்க போயிடுச்சு, அக்கம் பக்கத்தை நினைச்சு நான் ஏன் கவலைப்பட போறேன், பேசாம இருங்கம்மா என்றான் மாதவன். என்னடா என்ன பேசுற நீ, என்ன நடந்துச்சுங்க என்று அங்கு நடந்த விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டாள் சாந்தா. அடி பாவி, ஊமை மாதிரி இருந்துகிட்டு எவ்வளவு பெரிய வேலை பார்த்திருக்க. அவனை போய் பார்த்துட்டு வந்துதான் இங்க மனசு லேசா இருக்குன்னு கதை இழந்தியா? என் பையன் அன்னைக்கு அவன் மேல பழிய போட்டுக்கிட்டப்ப கூட கல்லு மாதிரி தான் நின்றுட்டு இருந்த. அவர் எந்த தப்பும் பண்ணல, தப்பு என் மேலதானே, நீ ஒரு வார்த்தை கூட சொல்லல. என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டியடி பாவி. இதுதான் சந்தர்ப்பம் என்று மறுபடியும் காவியாவின் மேல் வன்மத்தை கக்கினாள் சாந்தா. ஏய் சாந்தா, வாயை மூடு, என்ன நடக்குதுன்னு தெரியாம மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறுதா என்று சாந்தாவின் வாயை அடக்க முயற்சி செய்தார் சுந்தரம். ஆனால் இனி சாந்தா அவருக்கு கட்டுப்படுவாளா? போதும் அவளுக்கு நீங்க பரிந்து பேசினதெல்லாம். சந்தி சிரிக்குது குடும்ப மானம். இவளுக்கெல்லாம் பரிஞ்சு பேசிக்கிட்டு இனிமே என்கிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. மானம் கெட்டவ நிக்கிறா பாருங்க இப்பவும் வாய் பேசாம. இவளுக்கு எப்படித்தான் என் பிள்ளைய ஏமாத்த மனசு வந்துச்சோ. பாவம் என் பிள்ளை, கடவுளே எனக்கு இருக்கிறது ஒரு பிள்ளை, அவன் வாழ்க்கையை இப்படி கேள்விக்குறியாக்கி விட்டியே என்றாள் சாந்தா. அம்மா, இது எனக்கும் அவளுக்கும் உள்ள பிரச்சனை, இதுல நீ தலையிடாத என்றான் மாதவன். என்னடா பேசுற மாதவா, இப்ப கூட நீ அவளுக்கு தான் சப்போர்ட்டா தான் பேசுவியா? அவ உனக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கா, உன் வாழ்க்கையே கெடுத்திருக்கா, திட்டம் போட்டே சதி பண்ணியிருக்காடா. அவளை பேசுறதை விட்டுட்டு ஏன் வாயை அடக்குற என்றாள் சாந்தா. இனி யாரும் இதை பத்தி பேச வேண்டாம், எனக்கு இவ வேண்டாம், நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமே இவ இந்த வீட்டுல இருக்க கூடாது, இப்பவே வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுங்க என்றான் மாதவன். அடியே, அதான் என் பிள்ளை சொல்லிட்டான்ல, வெளியில போடி முதல்ல என்றாள் சாந்தா. ஒரு நிமிஷம் அத்தை, அவர்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும். நான் மனசார அவருக்கு எந்த துரோகமும் பண்ணல, அதை அவர் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் என்னோட விதி. நான் போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணேனோ இந்த ஜென்மத்துல ரொம்ப அனுபவிக்கிறேன். என்னங்க என்னைய ஒதுக்கிடாதீங்க ப்ளீஸ் என்றாள் காவியா பரிதாபமாக. அதையெல்லாம் காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை மாதவன். அண்ணா, அண்ணி பாவண்ணா, அவங்க பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு நீ ஒரு நிமிஷம் கேட்க கூடாதாண்ணா என்றாள் கீதா. ஏ கீதா, என் பிள்ளைக்கே புத்தி சொல்ற அளவுக்கு நீ பெரிய ஆளாயிட்டியா? வாயை மூடிட்டு பேசாம நில்லு. அவ பண்ணின காரியத்துக்கு வீட்டுக்குள்ள கூட்டி வச்சுட்டு குடும்பம் நடத்த சொல்றியா? இனி இவ இங்க இருக்கவே கூடாது. இப்பவே அவ பொட்டி படுக்கையெல்லாம் அள்ளி வெளியில போடு, பொறுக்கிட்டு கிளம்பட்டும் அவன் அப்பா வீட்டுக்கு என்றாள் சாந்தா. வேண்டாம் சாந்தா, சொல்லிட்டேன் கேளு, உன் வாய் ரொம்ப நீண்டுகிட்டே போகுது என்றார் சுந்தரம். அப்படித்தான் பேசுவேன், இனி என்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. இவளுக்காகத்தானே அன்னைக்கு எல்லார் முன்னாடி என்னை கை நீட்டி அடிச்சிங்க. இவ என்ன பெரிய உத்தமியா? செஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு நிக்கிறத பாரு, ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி. ஏய், அதான் என் பையன் சொல்லிட்டான்ல, போடி உன் அப்பா வீட்டுக்கு, அங்க போய் அவனுக்கு சேவகம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையை முடிச்சுக்கோ, இப்போ இங்கேருந்து கிளம்பு என்றாள் சாந்தா.
கொஞ்சம் பொறுங்க அத்தை, நான் அவர்கிட்ட பேசிட்டு போயிடுறேன். நான் அவருக்கு வேணும்னே துரோகம் பண்ணலை, அதை நான் அவருக்கு புரிய வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அத்தை ப்ளீஸ் என்றாள் காவ்யா. காவ்யா சொல்வதை காது கொடுத்து கேட்பானா மாதவன்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.